ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தை மாதத்தின் மூன்றாவது அறுவடையை பார்க்கலாம். முதல்ல நம்ம welcome பண்ணிடலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க முதல்ல வந்து நம்ம சுரக்காய் அறுவடை பண்ணிக்கலாங்க. சுரக்காய் இது லென்த்தில் குட்டி ரகங்க. பாருங்கள் எவ்வளோ தடிமனாக இருக்குது பாருங்கள். ஒரு கிலோவுக்கு மேலே தாங்க வரும் இந்த காய். அவ்வளோ வெயிட்டாக தெரியுதுங்க காய். இன்னொரு காயும் இருக்குதுங்க. இதுவும் அந்த அளவுக்கு தாங்க தாங்கும் வரும். ரெண்டுமே நல்லா புஷ்டியாக இருக்குது பாருங்கள். ரெண்டு சுரக்காய் அறுவடை இன்றைக்கி. அதுக்கப்புறம் புடலங்காய் அறுவடை பண்ணிக்கலாங்க. அங்கே புடலங்காவை பார்க்கலாம். வியாழக்கிழமை வீடியோவில் ஒரு கமெண்ட்டுக்கு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, தண்ணி ஊற்றுறது டெய்லி ஊற்றலாங்களா லிக்விட் தண்ணியை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் அந்த வீடியோவில் வந்து காய் வைக்கிறதுக்கு காரணம் தண்ணின்ற மாதிரி கொடுத்துருப்பேங்க. அந்த வீடியோ லிங்க்கு பார்க்காதவங்க பாருங்கள். இந்த வீடியோவில் நான் லிங்க்கு கொடுக்குறேங்க. அது பார்த்திங்கன்னா தண்ணி ஏன் நான் டெய்லி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, டெய்லி அதில் கொடுக்கறதுலையும் ஒரு பிரச்சனை இருக்குதுங்க. அந்த தண்ணி ஊற்ற ஊற்ற உங்களுக்கு என்ன பண்ணால் நல்லா ஈரம் காக்குங்க செடிக்கு. ஈரம் காக்கும் போது உங்களுக்கு வேர் அழுகல் பிரச்சனை வந்துடுங்க. அதனால தான் நான் வாரத்துக்கு ஒரு டைம் ஊற்றினா போதும், டெய்லி ஊற்ற வேண்டாம்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதாங்க. அது வந்து அந்த தண்ணியினுடைய பலன் என்ன அப்படின்னா, அந்த தண்ணி ஊற்றும் போது நம்மளுக்கு நல்லா பசை கிடைக்குங்க. அதாவது ஈரப்பசை கிடைக்குங்க. ஒரு ட்ரையாக ஒரு மண் ரொம்ப என்ன தண்ணி ஊற்றினாலும் ஈரமாகவே ஈரப்பசையே நிற்க மாட்டேன்து அப்படின்னா அதுக்கோசம் தான் அந்த தண்ணியை ஊற்றுறதுங்க. பாருங்கள் வெண்டைக்காய் இளஞ்செடியில் வெண்டைக்காங்க. அதனால தாங்க நான் தண்ணி வந்து டெய்லி ஊற்றுனீங்கன்னா வேரழுகல் பிரச்சனை வந்துடுங்க. அப்புறம் செடி வந்து இலைங்கெல்லாம் உதிர்ந்து போய் பழுத்து போய் மஞ்சள் நிறமாக காட்டிடுங்க. அதனால் அது வாரத்துக்கு ஒன்ஸ் ஊற்றுனா போதுங்க. அதுவே போதுமானதுங்க. அது டெய்லி ஊற்ற வேண்டாங்க. அதுவே நல்லா வளர்ச்சி கொடுக்குங்க. அதுவே நல்லா பூ எடுக்கும். அதனால உங்களுக்கு வந்து வேலையும் குறையுங்க. அது வாரத்துக்கு ஒரு டைம் ஊற்றுங்க. அது ஊற்றுற அன்றைக்கி மறாவது நாள் தண்ணி ஊற்ற வேண்டாங்க. ஒரு நாள் விட்டுட்டு அடுத்த நாள் தண்ணி ஊற்றுங்க. அப்படி ஊற்றும் போது உங்களுக்கு வந்து அந்த ஈரம் வந்து உங்களுக்கு காக்காதுங்க, காஞ்சிரும் மண். பாருங்கள் பீக்கங்காய் அறுவடை வந்து காய் உடஞ்சே போச்சுங்க. அந்த அளவுக்கு இலசாக இருக்குதுங்க காய். உங்களுக்கு அப்படி எதுனா டவுட்டுன்னா எனக்கு கமெண்ட்டு கொடுங்க. நான் உங்களுக்கு வந்து இன்னும் கிளியராக சொல்கிறேங்க. நீங்கள் பலன் அடையணுன்றதுனால தான் நான் அந்த மாதிரி வீடியோங்கெல்லாம் அப்லோட் பண்ணுறேங்க. இப்போ யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதிலையும் எதுனா டவுட் இருந்தால் எனக்கு வீடியோவில் கமெண்ட் கொடுங்க. நான் வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.
வீடியோவுக்கு ஆதரவு கொடுத்த அத்தனை உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. புது சப்ஸ்கிரைபர் வரவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. நிறைய புது சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க, அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களுங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்கள் பீக்கங்காய். இன்றைக்கும் கத்திரியை விட்டுட்டு வந்துட்டேங்க. அதனால் சரி இதிலே கட் பண்ணுறேங்க, பிளேட்லேயே கட் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ எலசாக இருக்குது, எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்கள். அதுதாங்க இதில் ஹைலைட்டு. பீக்கங்காய் இந்த முறை பரவாயில்லைங்க, நல்லா கொடுத்துச்சு. இந்த கொடி பரவாயில்லைங்க, நல்லா கொடுத்துச்சு. அதிலே வித்தியாச வித்தியாசமாக காய் வச்சுருக்குது பாருங்கள். நம்ம இங்கே மாடி தோட்டம் வைக்கிறதுக்குனோட பலன் என்னென்னா, நம்ம அதில் நல்லா அறுவடையை பார்க்கணும், அதில் காயை ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்ணுன்றது தான் அதனுடைய நோக்கமேங்க. அது கொடுக்கும் போதோ, அது பறிக்கும் போது, அது சமைக்கும் போது எல்லாமே ஒரு தனி ஒரு இன்பம்னு சொல்லலாம். சாப்பிடும் போது அதை விட ஒரு சந்தோஷங்க. உண்மையிலே எனக்கு இது அனுபவிக்க அனுபவிக்க மாடி தோட்டத்தை இன்னும் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், இதுக்கு இன்னும் நல்லா டெவலப்மெண்ட் பண்ணணும்னு ஒரு ஆசையே வருதுங்க எனக்கு. ஆனால் நம்ம அந்த அளவுக்கு வேலை செய்யணுமேன்னு நினைக்கும் போது தான் சரி போதும், அளவாக நம்மளுக்கு காய் வைக்கிது, அளவாக நம்மளுக்கு போதும், நம்ம என்ன கடையில் எடுத்துன்னு போய் விற்கவா போகிறோம், ஒரு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு காய் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி இப்போ நான் இதுவே மெயின்டைன் பண்ணால் போதும்னு நினைக்கிறேங்க. வாங்க பச்சை மிளகா கொஞ்சம் பறிச்சுக்கலாங்க. இப்போ நம்ம பறித்து ஃப்ரிட்ஜில் வைக்காக்கட்டி என்ன, நம்ம தேவைக்கிறப்ப டெய்லியும் பறிச்சுக்கலான்னு சொல்லிட்டு இப்போ இந்த பச்சை மிளகாயை டெய்லி பறிக்கிறது இல்லைங்க, அப்பப்போ பறிச்சுக்கிறேங்க. இப்போ நிறைய பழுத்துருச்சிங்க, அதனால தான் சரி பறிச்சிடலான்ட்டு பறிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு புதிய அதாவது பழங்கள் அறுவடை இருக்குதுங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இது வந்து நல்ல காரங்க, நல்ல கிரீனிஸ் இந்த மிளகா. இந்த ரகமே பார்த்திங்கன்னா ஒரு காஷ்மீர் சில்லின்றாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்குதுங்க. அதனுடைய வாசம், அதனுடைய டேஸ்ட்டு எல்லாமே அந்த அளவுக்கு ஃப்ளேவர்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க இந்த மிளகா ரகம். நான் அடுத்தது இந்த மிளகா ரகத்தை தாங்க விதை பிடிச்சி இதை தான் நடலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா இந்த ரகம் நல்லா இருக்குதுங்க, டேஸ்ட்டு வரியாகவும் நல்லாயிருக்கு, காரமும் நல்லா உரைக்குதுங்க, டார்க்காக வருதுங்க. க்ரீனிஷ் வந்து அந்த மிளகா பார்த்திங்கன்னா நல்லா டார்க் கலருங்க மிளகா. பச்சை மிளகாவும் சரி பழுத்த மிளகாயும் சரி நல்லா டார்க்காக இருக்குதுங்க கலர். பாருங்கள் எவ்வளோ மிளகா வச்சுருக்குது பாருங்கள். நல்லா ஹைட்டாகவும் இருக்குதுங்க செடி. உடஞ்சிருமோன்னு இதாக இருக்குதுங்க, கைப்பட்டால் டக்குன்னு உடஞ்சிருதுங்க. இதை குச்சி வச்சு தாங்க கட்டி வச்சுருக்கேன், அந்த அளவுக்கு இருக்குதுங்க இது. பாருங்கள் இவ்வளோ மிளகா பறிச்சிருக்கேன். வாங்க அடுத்தது வந்து நம்ம அத்திப்பழம் பறிக்கலாங்க. அத்திப்பழம் வந்து ஒரு 3 பழம் இருக்குதுங்க, அதையும் பறிச்சுக்கலாம்.
மிளகாவை அறுவடை பண்ணிவிட்டு நம்ம அத்திப்பழம் பறிக்கலாங்க. கைரப்புற மிளகா. மிளகா ரகம் எப்படி இருக்குது, மிளகா எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டு கொடுங்க. என்கரேஜ் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றிங்க. போன வீடியோவுக்கும் நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. வியாழக்கிழமை நான் புதுசாக போட்டேங்க வீடியோ, நல்லா ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அங்கே தக்காளி ரெண்டு இருக்குது, பறிச்சுக்கலாம். ஒரு பழம் அழகான மாதிரி ஆயிடுச்சுங்க, அதை போட்டுட்டேன். ஒன்று தான் நல்லாயிருக்கு பாருங்கள். அத்திப்பழம் இந்த செடி பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு செடிக்கு 2 வருஷத்துக்கு மேலே இருக்குங்க செடி. இது அப்போந்தே நல்லா காய் கொடுத்துட்டே இருக்குதுங்க. நல்லா பழம் பாருங்கள், அப்படியே பழுத்து போயிருக்கு. இது ஒன்று இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். எல்லாம் முடியிற தருவாய்ங்க. நிறைய பழம் அறுவடை கொடுத்துருச்சுங்க இது. நான் சாட்டில் தாங்க நிறைய அத்திப்பழம் போட்டிருக்கேன். பாருங்கள், அப்படியே வெடித்து போய் எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் பழம் சூப்பர் டேஸ்ட்டுங்க. நான் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு தான் அப்புறம் இது ஒரு செடி பத்தாதுன்னு இன்னொரு செடி வாங்கிட்டு வந்து வச்சுதுங்க. பைக்கில் உங்களுக்கு கூட நான் காய் அறுவடையில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். பிஞ்சு நிறைய பிடிச்சிருக்குது பாருங்கள். அதுவுமே வந்து இதை சாப்பிட்டு பார்த்துட்டு சரி இது ஒரு செடி பழம் நம்மளுக்கு பத்தலைன்ட்டு இன்னொரு செடி வாங்கிட்டு வந்து வச்சேங்க. இதுவும் பாருங்கள் எவ்வளோ பெரிய பழம். இது இப்போ ரகமே பார்த்திங்கன்னா குட்டி குட்டி ரகம்தாங்க. ஆனால் நம்ம எந்த அளவுக்கு ருஜு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பழம் நல்லா பெருசாக வைக்கிதுங்க. அதனால தான் நான் கொஞ்சம் இந்த ஆட்டு எருவெலாம் கொடுத்து இந்த தண்ணியெலாம் ஊற்றுனோம்னா நல்லா பெரிய பழம் பாருங்கள், எவ்வளோ பெரிய பழம் இருக்குது பாருங்கள். பக்கத்துலேயே பாருங்கள் அகத்திக்கீரை செடி இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கீரை அறுவடையும் இருக்குதுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணி போக வேண்டாங்க, கீரையும் பாருங்கள். முருங்கைக்கீரை அறுவடைங்க இன்றைக்கி. இது ஹைட்டாக போயிட்டே இருக்குதுங்க. அதனால சரி கீரையை கொஞ்சம் கட் பண்ணி விட்டுறலாம், கொஞ்சம் குட்டியாகவே வளர்த்திக்கலான்றதுங்க. ரொம்ப ஹைட்டாக போனாலும் மரம் வந்து உடஞ்சிரும். நம்ம அந்தளவுக்கு ருஜு கொடுக்கணும். சத்து இருந்தால் தாங்க ஹைட்டாக போடுறா அந்த அளவுக்கு நல்லா ஹெல்த்தாக இருக்கும் மரங்க. அதனால நம்ம வயிற்றில் வச்சு வளர்த்துறதுனால நம்ம குட்டியாக தாங்க வச்சுக்கணும். அதுதான் நம்மளுக்கு பெனிஃபிட்டு. கீரை நல்லா டேஸ்ட்டுங்க. அந்த கீரை கசுரெலாம் இல்லைங்க, நல்லா இருக்குது இந்த முருங்கைக்கீரை. இந்த செடி பார்த்திங்கன்னா நான் நர்சரியில் வாங்கிட்டு வந்து வச்சேங்க. விதை போட்டு முளைச்சிச்சிங்க. ஆனால் அது அந்த அளவுக்கு எப்படி சொல்கிறதுன்னா தொலை தொலைவாக கீரை வந்துடுச்சுங்க. அது நல்லா இல்லை, பார்க்கவும் நல்லா இல்லை, சாப்பிடவும் லைட்டாக கசுறு வந்துச்சுங்க. அதனால் என்ன பண்ணேன், நர்சரிலேருந்து ஒரு செடி வாங்கிட்டு வந்து நட்டு இது வளர்ச்சிருக்கிறேங்க.
விதை போட்டாவே வருதுங்க, குச்சி வச்சாலே வருது. எனக்கு வந்து அது ரெண்டுமே கை கொடுக்கலைங்க. குச்சி வச்சு வளர்ந்து அது வேறு அழுகல் பிரச்சனை வந்து அது இறந்துருச்சுங்க. அப்புறம் தான் சரி ஒரு செடியே வாங்கிட்டு வந்து நட்டுடலான்னு சொல்லிட்டு ஒரு செடி வாங்கிட்டு வந்து நட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ கீரை கிடச்சிருக்கு. ஒரு வேளைக்கு போதுமானதுங்க இது, போதுமான முருங்கைக்கீரை. பாருங்கள் அறுவடையை. பச்சை மிளகா, 2 வெண்டைக்காய், ஒரு தக்காளி, 3 அத்திப்பழம். அத்திப்பழம் தாங்க 1/4 கிலோ வருங்க, அந்த அளவுக்கு நல்லா பெரிய பழங்க. பீக்கங்காவும் அப்படி தாங்க, 1 கிலோ வருங்க பீக்கங்காய். புடலங்காவும் 1.5 கிலோவுக்கு வருங்க. சொரக்காய் 2 கிலோ வருங்க. 2 காயுமே 2 கிலோ வருங்க. ஒவ்வொரு கிலோ ஒரு காய். புடலங்காய் 4 காய் இருக்கிறதுனால 2 கிலோ வருங்க. சுரக்காய் ஒவ்வொரு கிலோ ஒரு காய். கீரையும் நல்லா ஒரு கட்டு கீரைக்கு மேலேயே வருங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி நம்மளுக்கு சூப்பரான அறுவடைன்னே சொல்லலாங்க. இன்றைக்கி தை மாதத்தில் 3வது அறுவடை சூப்பரான அறுவடை. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், நல்ல கமெண்ட்டு கொடுங்க. ஆதரவளித்த அத்தனை உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.